தலைவர் அண்ணாமலை அவர்களின் பாரத வேட்பாளராக போட்டியிடுகிறேன். அன்பு அண்ணன் சகோதரர் டிடிவி தினகரன் அவர்களின் வேட்பாளராகவும் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், அண்ணன் முன்னாள் முதலமைச்சர் OPS அண்ணன் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், அதுக்கப்புறம் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் GK Vasan அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், IJKவின் அண்ணன் பாரிவேந்தர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், இங்கு கொங்கு முன்னேற்ற கழகத்தின் ராமசாமி அவர்களின் ஆசி பெற்ற அண்ணன் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், ஜான் பாண்டியன் அவர்களின் ஆசி பெற்ற அண்ணன் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் போட்டியிடுகிறேன். இவ்வளவு கூட்டணி கட்சிகளின் ஆசிகளோடு, உங்களின் ஆசிகளோடு இங்கு நான் வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். இங்கே வரும்போதே எனக்கு தெரியும் தண்ணி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாங்க. தருமபுரி மாவட்டம் முழுக்க தண்ணீர் பிரச்சனை தான். இங்க வந்து மருத்துவர் அன்புமணி அவர்கள் இங்க வாணியாறு அந்த பிரச்சனைக்காகவும் அந்த இடது புற கால்வாய் நீட்டிப்புக்காக ஒரு பெரிய போராட்டத்தையே, ஒரு பெரிய இயக்கத்தையே நடத்தினார் இந்த இடத்துல வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த இது ஆனாலும் அது இன்னும் முடிவு பெறவில்லை. அந்த முடிவு பெறாத சில திட்டங்களை தொடர்ந்து நாம் செய்ய வேண்டும். அதுக்கு அழுத்தம் கொடுத்தாதான் நம்ம இடதுபுற கால்வாய் அந்த நீட்டிப்புக்காக அழுத்தம் கொடுத்தால்தான் ஏதாவது வேலை நடக்கும். அந்த அழுத்தம் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எனக்கு வாய்ப்பு தர நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா அப்படின்னு தான் நான் கேட்கணும். ஏன்னா மாம்பழ சின்னத்தில் நீங்க வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தால் இந்த விஷயங்களுக்காக நான் உங்களோடு தொடர்ந்து உங்களோடு பயணித்து போராட தயாராக இருக்கிறேன். ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும். தருமபுரியில தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டம் இருக்கிறது. அதை யாருமே செயல்படுத்தல. அதுக்கு நிறைய போராட்டம் பண்ணிட்டோம். ஆனா ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் இருந்தது. அதுக்காக எவ்வளவு போராட்டம் பண்ணி நடைபயணம் பண்ணி அந்த திட்டத்தை அழுத்தம் கொடுத்து கொண்டு வர வச்சாச்சு. வேற யாராலையும் கொண்டு வந்திருக்க முடியாது. ஏன்னா போராட்டம் தான் இங்க நம்மளுடைய வாழ்க்கையாக போய்விட்டது. அதனால போராட்டம் செய்து அந்த திட்டத்தை கொண்டு வந்தோம். அதே போல காவிரி தருமபுரி உபரி திட்டத்தையும் கொண்டு வருவோம். இந்த நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வாணியாறு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான பிரச்சனையை அன்புமணி அவர்கள் கையில் எடுத்து விட்டார்கள். நான் அவரோடு உங்களோடு தோள் நின்று அந்த பிரச்சனையும் கையில் எடுத்து அதை நல்லபடியாக முடித்து கொடுப்பதற்கு எல்லா முயற்சிகளை எடுப்பேன் என்று நான் வந்து உறுதி கூறுகிறேன். எனக்கு வேண்டியது நீங்கள்லாம் என்னோட உங்களோடு உங்கள் வீட்டு உங்கள் வீட்டு பெண்ணாக, நம்ம பொண்ணு நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி தான் பேசுது, இதுக்காக ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பாக நம் பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காக தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். அவங்க வந்து வேலை வாய்ப்பு வேணும்ன்றாங்க, படிச்சிருக்கிறாங்க, நல்ல திறமையா இருக்கிறாங்க, ஆனா வேலை இல்லை. வேலை இல்லாம இருக்கும்போது எல்லா கெட்ட பழக்கமும் வரும். அதனால அவங்களுக்கு வந்து குறிப்பாக நல்ல வேலையில் அமர வேண்டும் என்றால் இங்க சிப்காட் வளாகம் அமைய இருக்கிறது, தொழிற்சாலைகள் வர இருக்கிறது. அதெல்லாம் மிகப்பெரிய தொழிற்சாலைகள் அங்க கொண்டு வரத்துக்கு மருத்துவர் அன்புமணி அவர்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்துவிட்டால் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு இருக்கும். பசங்க நல்லா படிச்சு வேலையில் அமருவாங்க. அப்புறம் இந்த குடிப்பழக்கமோ போதை பழக்கமோ எதுவுமே இருக்காது. பெண்களுடைய சந்தோஷம் தான் முக்கியம். இப்ப 108 ஆம்புலன்ஸை கொண்டு வந்த சின்ன மாம்பழம், அதை ஞாபகம் வச்சுங்கம்மா. எந்த சின்னத்துல முத்திரை போடணும்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா 108 ஆம்புலன்ஸ் இருக்குது. அது வந்து நடுராத்திரி பிரசவத்துக்கு யார் போன் பண்ணாலும் ஓடி வருது இல்லையா? அந்த திட்டம் யாரா பார்த்து போட்டாங்களா? அதெல்லாம் கிடையாது, யாருமே கேட்க கூட இல்லை. நீங்க யாராவது எங்களுக்கு வண்டி வேணும், வாகனம் வேணும், ஆஸ்பத்திரிக்கு போகணும், அரசாங்கம் வண்டி விடணும்னு கேட்டீங்களா? யாருமே கேட்கல. ஆனாலும் பெண்களுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் 108 ஆம்புலன்ஸ். அதை அவர் 2005 கொண்டு வந்து விட்டார்கள் மருத்துவர் அன்புமணி அவர்கள். அதே போல தர்மபுரியில் மருத்துவ கல்லூரி, தர்மபுரியில ஒரு மருத்துவமனை இருந்தது. அந்த மருத்துவமனை பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனை, எல்லாரும் போய் அங்க வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அங்க நல்ல டாக்டர்ஸ் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனா மருத்துவ கல்லூரியா மருத்துவமனையை தரம் உயர்த்தும் பொழுது சூப்பர் ஸ்பெஷாலிட்டி பெரிய பெரிய டாக்டருங்க சென்னையில பெரிய பெரிய எல்லாருக்கும் நகரத்துல இருக்கவங்களுக்கு பார்க்கக்கூடிய ஸ்பெஷல் டாக்டருங்க, சிறப்பு மருத்துவர்கள்லாம் இங்க வந்து நம்ம தர்மபுரியில நம்ம மக்களுக்காக, நம்மளுடைய எளிய மக்களுக்காக இங்க வந்து மருத்துவம் பார்க்கறாங்கன்னா அதுக்கு அது மருத்துவ கல்லூரியா தரம் உயர்த்திய பின்புதான் அது நடந்தது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் யாருமே கேட்கவே இல்லை. அவராகவே எனக்கு என்னுடைய மக்கள் ரொம்ப முக்கியம், தர்மபுரி மாவட்டத்துக்கு நல்லது செய்யணுன்றதுக்காகவே அவர் 2005 தொடர்ந்து இந்த விஷயங்களை செய்து கொண்டே இருக்கிறார். இப்ப கூட நீ தண்ணீருக்காக அவ்வளோ போராட்டம், கையெழுத்து இயக்கம் எல்லாம் நடத்தி இருக்கிறாங்க. அதனால அதையெல்லாம் தொடர்ந்து செய்வதற்கு மொரப்பூர்ல ரயில்வே திட்டம்லாம் இருக்குது. இதையெல்லாம் வந்து கனவு திட்டம். 80 வருடம் யாருமே அதை பத்தி பேச, எப்படிவே தர்மபுரி மக்கள் ஊருக்கு வருவாங்க? எல்லாரும் சேலம் போய் தானே வரணும். யாராவது நேரடியா வர முடியுமா? வரவே முடியாது. அதுக்காக தான் அந்த மொரப்பூர் ரயில்வே திட்டத்தையும் கொண்டு வந்தாங்க. அதுக்கு அடிக்கல்லும் நாட்டியாகி விட்டது. எத்தனை முறை அதுக்காக மந்திரியை போய் பார்த்திருப்பாங்கன்னு எனக்கு தான் தெரியும். 19 முறை ரயில்வே அமைச்சரை டெல்லியில் சந்தித்து, அதற்கு மேல ரயில்வே அதிகாரிகளை சந்தித்து அந்த திட்டத்துக்கு அனுமதி வாங்கி 5 வருடம் தமிழ்நாட்டுக்கு ரயில்வே திட்டம் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு ரயில்வே திட்டம் 2019 நீங்க செக் பண்ணி பாருங்க, 2019 ஒரே ஒரு ரயில்வே திட்டம் வந்தது. அதுவும் நம் தருமபுரி மாவட்டத்துக்கு மட்டும்தான் வந்தது. மொரப்பூர், தருமபுரி மொரப்பூர் ரயில்வே திட்டம். அதற்கு நிதி ஒதுக்கீடும் செய்து வேலையும் ஆரம்பிச்சிட்டாங்க. நடுவில் ஒரு 5 வருடம் செய்ய முடியாமல் போய்விட்டது. அதை தொடர்ந்து நடத்தி நிறைவேற்ற வேண்டும். அதற்கு எனக்கு நீங்க எல்லாம் வாய்ப்பு கொடுக்கணும். இங்க நீங்க சொன்ன உங்களுடைய அந்த கோரிக்கை கோரிக்கைக்கு ஏற்கனவே வேலை துவங்கி விட்டது. உங்களுக்கே தெரியும், அன்புமணி அண்ணன் அவர்கள் எல்லாம் வந்து இங்க போராட்டம் எல்லாம் பண்ணி எல்லாமே அளவெல்லாம் எடுத்துன்னு போனாங்க. அந்த ஆய்வுகளை தொடர்ந்து நம்ம மேற்கொண்டு அதற்கு மேல் அந்த திட்டத்தை நிறைவேற்ற நானும் உங்களோடு துணையாக உங்கள் வீட்டு மகளாக இருப்பேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எல்லாம் தெரியும், மருத்துவர் ஐயா பத்தி நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே நேராக பார்த்துருக்கிறீங்க. மருத்துவர் அன்புமணியை பற்றியும் உங்களுக்கு தெரியும். 108 ஆம்புலன்ஸு, அப்புறம் தருமபுரி மருத்துவக் கல்லூரி, அதுக்கப்புறம் வந்து ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம், இது எல்லாமே அவர் நம்ம மக்களுக்காக தான் செஞ்சிருக்கிறாரு. பெண்களுக்காகவும் நம்ம கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் கிடைக்கணும். 108 ஆம்புலன்ஸு நடுராத்திரி கூட வரும். அதே போல் அரசு மருத்துவக் கல்லூரியில் பெரிய பெரிய டாக்டருங்கெல்லாம் நம்மளை மாதிரி கிராமப்புறங்களில் இருக்கிற நோயாளிகளுக்கும் கிராமப்புறத்தில் இருக்க மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு டாக்டருங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி திட்டங்கள்லாம் அவர் கொண்டு வந்திருக்கிறாரு. தண்ணி பிரச்சனையை கண்டிப்பாக அவர் எடுத்து பேசுறாரு. உங்க எல்லாருக்கும் தெரியும், 10 வருஷமா அதுக்காக தான் அவரும் போராடிட்டு இருக்கிறாரு. காவிரி, தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டம், இந்த திட்டத்தை எப்படியாவது முடிச்சு வைக்கணும். ஒரு 10 வருஷமா தருமபுரியில போராட்டம், சென்னையில போராட்டம், கையெழுத்து முதலமைச்சர்களை போய் பார்க்கறது, ஒரு விஷயத்தையும் பண்ணாம விடமாட்டாரு, போயிட்டாரு. ஐயாவோட பிள்ளையாச்சே, எப்படின்னா போராட்டம்னா சும்மா விடுவாங்களா? கண்டிப்பா போய் பண்ணுவாரு. அதே போல இந்த எனக்கு வந்து இந்த வாய்ப்பு நீங்க கொடுத்தீங்கன்னா நானும் அதே மாதிரி உங்களோட தோள் நின்று இந்த போராட தயங்க மாட்டேன். நீங்க எப்படி ரயில் மறியல்ல முன்னாடி போய் உக்காந்தீங்களோ, உங்களுக்கு முன்னாடி நான் போய் உக்காந்துக்குவேங்க. அதனால இந்த அளவு வாய்ப்பு கொடுக்கணும். உங்களோட சேர்ந்து தோளோட தோள் நம்ம பசங்களுடைய வாழ்க்கைக்காக, நல்லா படித்த பசங்க, அவங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்காங்க, அந்த தொழிற்சாலைகள் அமைப்பதற்கும் முதல்ல அந்த குடிபோதை, அந்த போதை பழக்கம், குடி, அதெல்லாம் ஒழிக்கிறதுக்கும் என்னாலான எல்லா வேலையும் நான் செய்வேன் அப்படின்னு நான் உறுதியாக சொல்கிறேன். உங்களை எல்லாம் பார்த்ததில் மகிழ்ச்சி. மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க நான் கேட்டேன்னா என்ன நீங்கள் திட்டுவீங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் வந்து என்னது எங்ககிட்டயே வந்து எங்கள் சின்னத்துக்கு கேட்குறியா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. நாம் அனைவரும் ஒரு குடும்பமாக நின்று இந்த மாவட்டத்தை உயர்த்த வேண்டும். அதற்கு நீங்கள்லாம் எனக்கு இன்ஸ்பிரேஷன். உங்களெல்லாம் பார்த்து நான் உற்சாகம் அடைகிறேன், உங்களெல்லாம் பார்த்து எனக்கு சந்தோஷம். இப்போ கூட நாங்கள் சாப்பிட்ற நேரம்லாம் தாண்டி போயிட்டு இருந்தது. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? இல்லை, நாங்களும் அதே தான், இனிமேல் தான் சாப்பிட்ணும். அப்புறம் சொன்னால் இங்கெல்லாம் பார்த்து சிரிப்பெல்லாம் பார்த்தா அதுக்கப்புறம் சாப்பிடவே தோண மாட்டேங்குது. சரி, இன்னும் ஒரு 4 ஊர் போகலாம், எல்லாரையும் போய் பார்த்துட்டு வரலான்னு தான் தோணுது. உங்களை எல்லாம் பார்த்ததில் மகிழ்ச்சிமா. அன்னைக்கு ஏப்ரல் 19 எல்லாருக்கும் சொல்லுங்கள். நீங்கள் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் சொல்லுவீங்க.
எங்கள் ஊரில் 97% போல் பண்ணுவாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்பனா இன்னும் அதுக்கு நான் நன்றி கடனோடு எவ்வளோ வேலை செய்யணும், அந்த திட்டம் அந்த வேலை செய்யறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு வேணும் இல்லையா? நான் வந்து இந்த இவ்வளோ தூரம் இவ்வளோ ஆதரவு நீங்கள் கொடுக்குறீங்க, அதே ஆதரவு நான் பண்ணணும், அதை விட அதிகமாக நான் பணி செய்ய வேண்டும், அதை விட அதிகமாக நான் உழைக்க வேண்டும். எனக்கு அந்த வாய்ப்பு மட்டும் நீங்கள் கொடுங்க, கண்டிப்பாக நான் எல்லாமே பண்ணணும்னு நினைக்கிறேன்.
போராளி மருத்துவராய் ஆசி பெற்ற வேட்பாளர், அவருடைய மருமகள் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய என்ன நம்மிடையே வந்திருக்கிறார்கள். நமது வெற்றி வேட்பாளர்களுக்கு நாம் எப்படி தொடர்ந்து pattali makkal katchi ஆரம்பித்த காலத்திலிருந்து ஒற்றுமையாக மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்தோமோ அதை போலவே இந்த முறையும் மருத்துவராய் ஆசி பெற்ற வேட்பாளர், அவருடைய மருமகள் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய என்ன நம்மிடையே வந்திருக்கிறார்கள். நமது வெற்றி வேட்பாளர்களுக்கு நாம் எப்படி தொடர்ந்து pattali makkal katchi ஆரம்பித்த காலத்திலிருந்து ஒற்றுமையாக மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்தோமோ அதை போலவே இந்த முறையும் நாம் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து மிக அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து ஒரு சில வாக்குகள் கூட வேறு சின்னத்திற்கு விழாமல் நாம் அனைவரும் மாம்பழம் சின்னத்திற்கு வெற்றி பெற வேண்டும். நமக்காக அவர் பாராளுமன்றத்தில் சென்று நம்மளுடைய தேவையில் குறிப்பாக காவிரி உபரி நீர் திட்டத்தை கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி தருவார். அவரோடு மருத்துவர் சின்னையா அவர்களுக்கு அவர் உறுதுணையாக இருப்பார். ஆகவே நம்முடைய எல்லா திட்டங்களையும் நம் எதிர்கால குழந்தைகளுடைய வருங்கால திட்டங்கள் அனைத்தையும் அவர் நிறைவேற்றி தருவார் என்பதை இந்த நேரத்தில் உங்களோட உறுதி சொல்லி, தற்போது அவர்கள் அதாவது இந்த மாவட்டத்திற்கு.
லட்சுமி கிடைத்திருக்கிறது. ஒரு குடும்பத்திலே ஒரு லட்சுமி வந்தால் எப்படி அந்த குடும்பம் முன்னேறுமோ அதே போல இந்த லட்சுமி இன்றைக்கு இந்த மாவட்டத்திலே கால் எடுத்து வைத்திருக்கிறார். இந்த வீடும் பெரிய பாரம்பரிய குடும்பம், புகுந்த வீடு பாரம்பரியமிக்க குடும்பம். ஆகவே இன்றைக்கு தருமபுரி கிடைத்திருக்கிறார். அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் அனைவரும் மாம்பழம் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு தற்போது அவர்கள் உங்களுடைய வாக்கு கேட்டு.
அன்பு சகோதர வணக்கம். இந்த மதிய நேரத்திலும் இவ்வளவு பேர் எனக்கு ஆதரவளிப்பதற்காக காத்து ரொம்ப நன்றி. அண்ணன் சொல்லிட்டே இருந்தாங்க இது அவங்க ஊருன்னு சொல்லிட்டு. அவ்வளவு கட்டுக்கோப்பாக ஒற்றுமையாக இருப்பதை பார்க்கும் பொழுது இதெல்லாம் பார்த்து எல்லாரும் கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து அந்த ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் இந்த ஊரில் இவ்வளோ ஒற்றுமையாக ஒரு கட்டுக்கோப்பாக இருந்து ஒரு ஒரு விஷயத்தை செய்திருக்கிறீர்கள் வந்து மிகப்பெரிய சாதனை. அந்த வரலாற்று சாதனை செய்த இந்த ஊருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இங்கே வந்ததுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா நீங்கெல்லாம் ஒற்றுமையாக இருந்து மாம்பழத்தினால்தான் நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆம்புலன்ஸ் 108 ஆம்புலன்ஸ் அதை அவர்கள் தான். அந்த ஆம்புலன்ஸுக்காரர் நீங்க தான். மாம்பழ சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சதுனால்தான் நம்மளால போய் ஒரு அமைச்சர் பதவி முடியுது, இருந்து நல்ல திட்டங்களை கொண்டு வர முடியுது. வேற யாராவது வேற ஏதோ சின்னத்துக்கு போட்டிருந்தா கூட இவ்வளவு பெரிய பெரிய திட்டங்கள்லாம் வந்திருக்குமான்னு நமக்கு தெரியாது. இப்ப தர்மபுரியில அரசு மருத்துவ கல்லூரி அதை கொண்டு வந்ததும் மாம்பழ சின்னம் தான். இந்த மாவட்டத்துக்கு அவ்வளோ பெரிய திட்டமே கிடைக்குது. ஒற்றுமையாக இருந்து நீங்கள் செய்கின்ற அந்த ஒவ்வொரு செயலுமே உண்மையாக அமைகிறது. பெரிய விஷயம். மக்கள் கூடு அதை நம்ம எவ்வளோ போராட்டம் பண்ணி தான் கொண்டு வந்தோம், எவ்வளோ அதெல்லாம் நடத்தி தான் அந்த திட்டங்களை கொண்டு வரோம். அந்த ஒகேனக்கல் கூட்டுக்குடி திட்டம் இல்லைன்னா இந்த பகுதியில பாதி பேருக்கு இன்னும் கூட தண்ணி கிடைச்சிருக்காது. இன்னும் நம்ம செய்ய வேண்டி இருக்குது. இந்த தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டம் தான் நம்ம மருத்துவர் எத்தனையோ வருஷ காலமாக தருமபுரிக்காக போராடி கொண்டு அன்புமணியும் இருக்கிறார். உங்களுடைய நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இதற்காக கொடுக்காத ஒரு நாளே இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த நம்மளுடைய மாவட்டத்திற்காகவும் நம்ம சமுதாய மக்களுக்காகவும் அவங்க குரல் கொடுக்காத நாளே இருக்காது. அப்படிப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற கொடுத்த சின்ன மாம்பழம். ஏன்னா ஏழை மக்களுக்காகவும் கிராமப்புற மக்களுக்காகவும் பெண்களுக்காகவும் பேசக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியில மாம்பழ சின்னத்துல தான் நிறைய திட்டங்கள் நடந்திருக்குது. அதே போல சிப்காட்டை கொண்டு வருவதற்கும் எத்தனையோ முறை பேசியிருப்பாங்க. பேசி நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்தில் பேசினதுக்கு அப்புறம் தான் சிப்காட் வர இருக்குது. சிப்காட் வந்தால் நம்ம பசங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா? நம்ம பசங்க வேலை செய்யணும்னு நினைக்கிறோம். அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான், நம்ம ஆட்சியிலையும் இல்லை, அதிகாரத்திலையும் இல்லை, இருந்தாலும் இதனையும் செய்திருக்கிறோம். எந்த ஒரு ஆட்சியிலையோ எந்த ஒரு பதவியிலையுமே அவர் இல்லை, ஆனாலும் 6 இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்து நம்ம ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடியவர் மருத்துவர் ஐயா. அந்த சமூக நீதி பேசும் மருத்துவர் ஐயாவுடைய சின்னம் மாம்பழம். அதுக்காக உங்களுடைய ஆதரவை எப்பயுமே தொடர்ந்து நீங்க கொடுத்துட்டே இருங்க. இன்னும் நிறைய திட்டங்களை நாம தான் செய்ய போறோம். இந்த டாஸ்மாக மூடுறதா அதுவும் நம்ம தான் செய்ய போறோம். மதுக்கடையை மூடுறதோ மாம்பழ சின்னம் தான் செய்ய போகுது, பார்த்துக்கிட்டே இருங்க, ஓகேவா? அதே போல இந்த உபரி நீர் திட்டம், அந்த தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டத்தையும் நம்ம கண்டிப்பாக கொண்டு வந்து விடலாம். எல்லாம் கூட்டணி கட்சியெல்லாம் இன்னைக்கு நமக்கு துணையா சப்போர்ட்டா வேற இருக்காங்க. அதனால அவர்களோடும் சேர்ந்து செய்யலாம். நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவனர் மருத்துவர் ஐயா கிட்ட வெற்றி கனியை சமர்ப்பிக்க வேண்டும் தருமபுரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாம்பழம் சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்க வீட்டு பொண்ணா நினைச்சிங்க. உங்க வீட்டு பொண்ணு தான் நினைச்சுக்கலாம் இல்லை, நம்மளும் உங்க வீட்டு மகளாக நினைத்து எனக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்வீர்கள். அவங்களையெல்லாம் உங்களையும் நான் என்னுடைய குடும்பமாக தான் நினைக்கிறேன். நம்ம குழந்தைங்கெல்லாம் என்னுடைய குழந்தைங்களாக தான் நானும் நினைக்கிறேன். அதனால் இந்த மாவட்டத்துக்கு நல்லது செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.